நான் சென்னையை பொறுத்தவரை உண்மையாலுமே சுகாதாரம் என்பது அதல பாதாளத்தில் இருக்கு. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்வச்ச பாரத் சர்வேல வந்து நாற்பத்தி நான்கு நாற்பத்தி ஆறாவது இடத்துல இருந்த சென்னை இன்னைக்கு எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நூறாவது பொசிஷன்லாம் தாண்டி இருநூறாவது பொசிஷன் நோக்கி போயிட்டு இருக்கோம். ஆனால் சென்னையை பொறுத்தவரை சுகாதாரம் என்பது மிக அதல பாதாளத்தில் இருக்கு. மக்கும் குப்பை மக்காத குப்பையெல்லாம் அவங்க பிரிக்கிறதே கிடையாது. அதனுடைய அடுத்த வெளிப்பாடு இது எக்ஸ்பெக்டட் தான். அடுத்த வெளிப்பாடு ஒரு மழை தண்ணீர் வரும் பொழுது இதெல்லாம் கலக்கும், மக்கும் குப்பை இதெல்லாம் கலந்து தண்ணி வந்து குடிநீர் பைப்போட கலக்க ஆரம்பிக்கும். அதை மக்கள் குடிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா இதை பத்தி எதுவுமே சுகாதாரத்துறை அமைச்சர் பேசுவது கிடையாது, யாரும் பேசுவது கிடையாது. இது சென்னையில வந்து நீங்க ஒருத்தர் அப்படின்னு எடுத்தா கூட இன்னைக்கு ஒருத்தர் அப்படின்னு நம்ம பாக்குறோம். மீடியா கேட்பாங்க, என்ன ஒரு பையன் தானே இறந்திருக்கான் அப்படின்னு. அது ஒரு பையன் இறந்தான் என்று சொல்வதை விட எத்தனையோ பேர் எத்தனையோ நோயில மாட்டி இருக்கின்றார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை காரணம் அடிப்படை சுகாதாரம் என்பது அங்கு அதல பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆனா இது சட்டப்பேரவையில் இதை பத்தி விவாதம் நடப்பது கிடையாது. இதை பத்தி சுகாதாரத்துறை அமைச்சர் பேசுவது கிடையாது. இதை தவிர எல்லாமே திமுக அரசுல பேசுவாங்க.
தமிழக அரசு வந்துட்டு தேர்தல் பணியில் ஈடுபட்ட அரசு ஊழியர்கள், குறிப்பா காவல்துறையை பொறுத்த பயணப்படி இன்னும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி அவங்க புகார் தெரிவித்தாங்க.
சம்பந்தமாக நாங்களும் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கோங்கன்னா அது உண்மைதான். குறிப்பாக தமிழகத்தினுடைய காவல்துறை நண்பர்களுக்கு தேர்தல் பணியில யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களோ அது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய ஸ்டாண்டிங் ஆர்டர். அது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஆண்டாண்டு காலமாக காவல்துறை அவர்களுக்கு சில நேரத்தில் சிறப்பு ஊதியம் அதை கொடுக்கறாங்க. அது பயணப்படியா வருது, வேறு வேறு கேட்டகரியில கொடுக்கறாங்க. ஆனா தமிழக அரசை பொறுத்தவரை அது கொடுக்கல. கள்ளச்சாராய மரணங்களுக்கு உடனடியாக பத்து லட்சம் ரூபாய் எடுத்துக்கொண்டு ஓடி செல்லக்கூடிய தமிழக அரசு மக்களுக்கு மக்களுக்காக போராடக்கூடிய காவல்துறைக்கு எலெக்ஷன் கமிஷன் சொல்லி இருக்கக்கூடிய ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் படி தேர்தல் பணியில யார் ஈடுபட்டிருக்காங்களோ இன்னுமே கொடுக்கல. தேர்தல் முடிஞ்சு கவுண்டிங் முடிஞ்சு எம்பி எல்லாம் பதவி பிரமாணம் முடிஞ்சு பார்லிமெண்ட் முதல் செஷனும் முடிய ஆரம்பித்திருக்கிறது. அதனால் இதை பற்றி நாங்களும் ஒரு விரிவான அறிக்கையை நேற்று கொடுத்திருக்கோம். இது உண்மையாலும் கண்டிக்கத்தக்கது. காரணம், முதலமைச்சர் அவர்கள் நேற்று காவல்துறை சம்பந்தப்பட்ட துறை ரீதியான கோரிக்கைகள்லாம் பதில் சொன்னாங்க. இதை பற்றி முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்வாங்க, உடனடியாக அதுக்கு சம்பந்தப்பட்ட நடவடிக்கை எடுப்பாங்கன்னு பார்த்தோம். அதற்கு முதலமைச்சர் பதில் சொல்லல. அதனால் அது ஏமாற்றம் மட்டும்தான் அனைவருக்கும் மிஞ்சி இருக்கிறது.